லைவ் போட்டுங்க.
பேசணுமோ?
ஆள் அவங்க வருவாங்க, மெசேஜ் கேட்பாங்க, டவுட்டு கேட்பாங்கண்ணே. யாராச்சும் டவுட்டு என்னண்ணே?
இந்த வலையை வாங்குறதுங்கிறது இந்த வலை வாங்குற கேட்பாங்களோ?
ஆ வளருங்க கேட்பாங்க.
நான் கேட்டா சொல்லுங்க, நான் பேசுறேன்.
சரி.
எந்த வலை? ஓட்ட வலை.
இந்த வலை ஓட்ட வலையா?
எந்த வலையில் எல்லா மீனும் படும்.
இங்கிலீஷ் மாதிரி
என்னடா முன்னாடி வச்சிருக்கிய?
இப்போ மாற்றல. முன்னாடி என் ஃபேஸ் தெரியும். கேமரா மாற்றும் போது. இப்போ மாற்றினா அப்படி.
எப்பா?
ஆ நம்ம முதல்ல பாஸ். ஆ hi bro, hi.
வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாப்ல, ஒரு அண்ணா வந்திருக்காப்ல.
என்னன்னா வலையை நாங்கள் கல்லை வச்சு வேலையை முடிச்சிருவோம். இன்ஜின் பம்பு இருக்கு இல்லையா, டீசல் பம்பு, அந்த பம்பு வழியே உள்ள இன்ஜினில் டீசல் இறங்கிட்டு ஆயில் பூரா டீசல் ஆகிட்டு, அதனால எங்களால் முடியாத அளவுக்கு வலையை வாங்கி போட்டு வந்துட்டோம். இப்போ பம்பை கழுத்து வேலையை கொடுத்துருக்கு, அதனால எங்களுக்கு இந்த வேலை இல்லைன்னா வேலை வெள்ளனே முடிஞ்சிருக்கும்.
ஹாய் ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். இந்த காண ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேசி முடிக்கலாவா?
சொந்தமாக ஒரு போட்டு வாங்குங்க ப்ரோ. கொஞ்சம் கடன் இருக்குது ப்ரோ, அதெல்லாம் அடைச்சிக்கிறேன். ம். இந்த ஓட்டெலாம் எடுக்க வந்தால் ரொம்ப செலவாகும். வருமானம் வரும், இல்லைன்னு சொல்லலை, செலவு இருக்குது. நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சம்பளம் வந்து நாள் கிடையாது. பிடிக்கிற மீனை நாங்கள் விற்று அந்த பங்கு வர்றது தான். எத்தனை பேர் போயிருக்காங்களோ அத்தனை பேர்.
ஆமாம்,
இந்த ஓட்டுக்கு முந்தின ஓட்டுலாம் பார்த்தீங்கன்னா 5 பேர் தான் மொத்தமே. 13,000 ரூபா பங்கு. ஆள் குறைய குறைய குறைஞ்சா வேலையும் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் பங்கு நல்லா கிடைக்கும். ஆனால் அடுத்த தடவை அவங்களால போக முடியாது, ரொம்ப டயர்டாயிருவாங்க. இந்த சேஷனை மூஞ்சியே பாருங்க, டயர்டாக தான் இருக்குது. சாமியான மூஞ்சி அப்படி இருக்காது.
அவன் கருண்ட கருவாய்.
நம்ம துக்கத்துலயும் சரி சந்தோஷத்துலயும் சரி சிரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஏன் நீங்கள் ப்ரோ நான் போட்டுக்கு போக. ஆ வாங்க வாங்க, வரலாம் ப்ரோ, வரலாம். தூத்துக்குடி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லு.
நம்ம வலை கொஞ்சம் பழைய வலை,
போன வருஷத்துல எடுத்தது
வலை புது வலை தான்.
ஒரு வருஷம் ஆயிட்டலண்ணே.
இந்த வலையெல்லாம் ஒன்லி கிளாஸ் இருக்கு இல்லையா, ஒன்லி கிளாஸ் மாதிரி ஒரு சீசனோட இந்த வலை காலியாயிரும்.
அடுத்து அவ்வளோதான், வேலை பார்க்க முடியாது இந்த வலையை. நீங்கள் நாகப்பட்டினமா? ஆ சரி ப்ரோ, சரி சரி.
கனவா வலை, கனவா வலை.
இல்லை அவங்களுக்கு தெரியும் தெரியும். முடிய போகுது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஆனால் கூலங்கள் தான் இதில் அதிகமாக வரும். கீழே வந்து மண்டல் வலை இருக்குது.
சாமி உங்களுக்கு விசேஷ வீடு இருக்கா?
ஆமாண்ணா, இந்த தீவுக்கு போகணும்.
தீவுக்கா?
ஆமாம், போகிற தீவில் இருக்காங்க.
தீவுல யாரு?
ஒரு 3 பேர் நீந்தி போக போகிறேன். இருக்கிற அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியில் பாஞ்சு குளிக்கணும்னு இருக்கு எனக்கு.
மண்டை.
மண்டை வேற வெளிச்சிட்டு இருக்கு.
நீஞ்சி போற ரைட்டு, திரும்ப வருவியா?
நான் வரமாட்டேன், அப்படியே போயிடுவேன். நீங்கள் என்ன அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க.
இல்லை மெனக்கிட்டு கிணக்கிட்டு போட மாட்டேன். லாஞ்சி இப்படி போக போகுது.
இந்த பக்கம் நடந்து போயிடுவேன்.
முரல் மீனா? ஆ சரி ப்ரோ, சரி சரி. உங்கள் சைடில் ரொம்ப பெரிய வல்லம் வேண்டாம், முதலில் ஒரு சிறிய போட்டு வாங்குங்க. சொல்கிறது கரெக்டு தான் ப்ரோ, கரெக்டு தான். ஆனால் பெரிய வள்ளத்துக்கும் சின்ன வள்ளத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்காது. வள்ளத்துக்கு தான் வந்து ரேட்டு கூடும்.
பெரிய வளத்துக்கு செலவு அதிகம்,
பெரிய வள்ளத்துக்கு வந்து இப்போ நம்ம இந்த ஓட்டு போகிறோன்னா அந்த வள்ளத்துக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுக்கு ஒரு 40 ரூபா ஆயிரும் ப்ரோ.
செலவு அதிகம்.
டீசல்லேருந்து எல்லாம் போக. சின்ன போட்டுனா ஒரு 25 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி ஆகும். அதில் டீசலுக்கு அப்படியே பாதி பாதி குறைஞ்சிரும். அந்த வருமானம் தான் மெயினாக ஓடுது ப்ரோ, யூடியூப் வருமானம் தான்.
உழைக்கிற உழைப்பு டீசல்காரனுக்கும் வியாபாரிக்கும் வட்டக்காரனும் தான். நம்மளுக்கு கம்மி தான்.
பலரசம் வந்திருக்கு. பலரசம் குடிக்கீங்களா சாமி? நான் பலரசம்
சாப்பாடு வாங்கிக்கோங்க.
இசைக்கு தானே பலரசம்
தண்ணி பழம்
தண்ணி பழம் ஜூஸ் போட்டுருமா
தண்ணி பழம் ரொம்ப இனிப்பா வச்சுதான் சீனி கிடையாது.
இல்லை, அப்போ உனக்கு
சாமி? உங்களுக்கு என்ன பலரசமா தண்ணி பழமா?
எனக்கு ரோஸ் மில்க் வாங்கி இல்லை,
ரெண்டு பலரசம்ண்ணே, ரெண்டு ரோஸ் மில்க்கு. என்ன உங்களுக்கு ரோஸ் மில்கா? Okay bro, okay.
சோறு சாப்பிட முடியாதான்.
தள்ளி போச்சு சார்.
தண்ணி பழம் ஜூஸு அன்னைக்கு சீனி போட்டு ரொம்ப இனிப்பு.
தண்ணி பழம் ஜூஸ் இல்லை இல்லை, தண்ணி பழம் ஜூஸ் கிடையாதுண்ணே.
மொத மொத வந்தோன்னா உங்களுக்கு தான் உங்களுக்கு தேவை.
சரி சரி, ரெண்டு பலரசம் மேலே ஊற்றுங்க.
போக போக
அது வியாபாரமா?
பலாசம் இல்லை, ரோஸ் மில்க் தள்ளி போடும்.
ஆ ஆ
ஊத்து ஊத்து, ஏதாவது ஊத்து.
அப்போ சரி, அப்போ ஊற்றுங்க.
மொதல் வியாபாரத்தை வச்சு நின்று இருக்கலாமா?
அப்போ மொதல் கஸ்டமருக்கு ஃப்ரீயா.
சவுதி அரேபியில் இருந்தால் பார்க்குறீங்க.
சரி, வாயை கழுவு மொத.
என்ன மொதல் இதுதான் கூட காசு கொடுத்து வாங்கணும்.
4 மணிக்கு உப்பாத்தோட எஸ்கேஎம் கோயில்கிட்ட வந்துருங்க, எல்லாம் கிடைக்கும்.
இன்னைக்கு வியாபாரம் உங்களுக்கு எப்படி போடுன்னு பாருங்க.
எந்த வருஷமா வேலு?
எங்க உப்பாத்தோட எஸ்கேஎம் கோயில்
என்ன என்ன பார்த்து இருந்துக்கோங்க.
ஏ கம்பு கம்பு
நவுட்டி வாங்கண்ணே, தட்டி விட்டுரும்.
பாலம் ஏறுது இல்ல, பாலம் ஏறி இறங்கி திருச்செந்தூர் அடுத்த ஒரு பாலம் ஏறி இறங்குது இல்ல.
என்ன அப்போ ரோஸ் மில்கே குடிச்சிருமா?
எதையா ஊத்துறேன்.
ஆமா, அந்த சைடு
என்ன உங்களுக்கு இசைக்கு தானே ரோஸ் மில்கே
நான் அன்னைக்கு
அந்த ஜூஸ் குடிப்பேன்.
அடிச்சிருமா?
தண்ணி பழத்தை வாங்கிட்டு நான் குடிக்க கீழே ஊட்டிட்டேன்,
சாமி மாதிரி நடந்து போவாங்கல்ல, பாத யாத்திரை இன்னைக்கு
நீ.
தகட்டிட்டு.
நடந்து போறாங்கல்ல.
ஆமா, விசாகம் நைட்டு தானே?
ஆமா, நாளைக்கு விசாகம், இன்னைக்கு நடந்து போவாங்க.
ஆ, நாளை விசாகம். சாமிண்ணே, நீ சாயந்தரம்
என்ன? ஆ
மீன் வியாபாரம் பார்க்குறீங்களா?
நம்ம ஒரு 10 11 ரூபாய்க்கு தண்ணி பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துடும்.
ஆ சரி ப்ரோ, சரி சரி.
வா.
போயிட்டு வந்துடுவோண்ணே.
ஆ
சாயந்தரம் எத்தனை மணிக்கு?
சாயந்தரம் ஒரு 6 மணிக்குள்ள போயிட்டு.
ஆமா, அங்க போகணுமே.
எங்க?
மாவை
வருது ப்ரோ, வருது. யூடியூப் வருது.
அது 8 மணி, 8 மணிக்கு தானே?
8 மணிக்குள்ள வெளியனே போயிடும்.
அது 8 மணிக்கு வாங்கிடலாம்.
7 மணிக்கு போங்க.
அகலியால வாங்கி கொடுங்க.
அகையால இருக்கும்.
எங்க இருந்தா நீ தான் வெளில வாங்கி வந்துட்டு போ.
இங்க வா, இங்க வா, இந்த கை தட்டிட்டு வா.
இல்லை, இது கேட்கலையே.
ஊத்துயா
ஊத்து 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 ஊத்து.
கைத்த கட்டுறா.
ரோஸ் மில்க்
சரி, நான் 2 அப்ப ரோஸ்.
ஏன் வாங்க, நான் கொடுங்க.
என்னாச்சு?
இது நீங்க தான் தூத்துக்குடி மீனவனா?
முத்துநகர் முத்துநகரா?
மீனவனா?
பாத்தீங்களா?
டிவி திறந்தோட உங்க தானே வருது.
சரி சரி.
நெட்டு டிவி வச்சிருக்கேன்,
சும்மா தான்.
பெரிய டிவியா?
ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஒய்ஃபையா? சரி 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 சரி.
அது திறந்தோன்னா முதல் வீடியோன்னு எடுத்துட்டு உங்க நம்ம போட்டுல உள்ள ஆளுக்கு தான் வர, வேற யாரும் வரல.
நல்லா லைக் பண்றீங்களா?
அம்மா லைக் பண்ண போய் தான் முன்னாடி வந்து கிடக்கு.
நீங்க பாக்கீங்களா?
ஆ,
அவ்வளோ வீடியோ பார்த்துருவேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
அப்படியே அப்படியே முடிச்சு.
நம்ம பழரசம் வாங்கிலாம் வருமா?
அப்படியே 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 வை.
இது லைவ்ல போட்டிருக்கேண்ணே, வருண்ணே.
சரி.
சொருவிச்சு தான்.
என்ன?
அதெல்லாம் கொடுங்க.
ஆ,
நீங்களே மாட்டிக்க, அதான் கையை உருவாய் தானே, அதானே நம்ம உருவி போடுறது.
ஆமா,
அடி வைங்க வைங்க. ஆ
ரொம்ப இனிப்பா இருக்குல்ல.
என்ன வாங்க.
வாங்க, சுகர் பேஷண்ட் ஆக மாட்டியே.
ரோஸ் மில்க்
வெயிலுக்கு இதமான ரோஸ் மீட்.
ரொம்ப வேலை இருக்கு. டென்ட் அடிக்கணும். டென்ட் அடிக்கணும். பக்கத்து போட்டில் உள்ள ஐஸ்
ஆமா, டென்ட்டுக்கு வாங்குனீங்களா? நெட்டு வாங்குனீங்கல்ல?
டென்ட் அடிக்காம விட்டாச்சு.
என்ன கிடக்குல, இந்த அடக்கல
சுடுது இந்த டென்ட்டு.
எல்லாத்தையும் காட்டுங்க.
நேற்று வாங்கிட்டு வந்தோம்ல,
ஏற்கனவே நான் கருப்பு,
அவங்க ஐஸ் ஏத்தன்னு சொல்லிட்டு அடிக்க விடான்ட்டாங்க.
ஆ
ஏற்கனவே நான் கருப்பு. இதுல இன்னும் வெயில கிடந்தா இன்னும் கருத்துருவேன்.
எவ்வளோண்ணே?
நீ கருப்பு கடியே கார் முட்டை கருவாயன்
நான் காவிய கலர்.
ஓவிய கலர்னு சொல்லிடுறாத.
ஜிபே வேண்டா, ஜிபே பண்ணிட்டா.
கருமட்டு கருவா என் போட்டான். அங்க ஓனர் தான் கருவாண்டு.
ஏன்னா அவனோட நீ ரொம்ப கருப்பா இருக்கல.
நான் காவிய கலர்னே, அது உங்களுக்கு தெரியாது.
Thanks bro, thanks. Subramanian, Balasubramanian.
முத வியாபாரண்டிய, முத வியாபாரண்டிய.
இந்த வெயிலுக்கு இப்படி ஜூஸ் குடிச்சா தான் உடம்புக்கு நல்லது. கண்ட கண்ட ஜூஸ்லாம் குடிக்காதீங்க, உடம்புக்கு கேடு. இந்த மாதிரி ரோஸ் மில்க்கு, பழரசம், இந்த மாதிரி ஐட்டங்கள் குடிங்க உங்கள் உடம்புக்கு.
பைத்தியம், நீ குடிக்க பழரசமா
இந்த காசு கொடுங்க,
இது வந்து தண்ணி பழம்,
அப்படி சொல்லு.
பிடிங்க ப்ரோ, பிடிங்க.
பழரசம் குடிக்கணும்னு சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம் பிடிங்க, ஒரு நிமிஷம் பிடிங்க.
ஏ வாங்க.
பிடிங்க பிடிங்க. சரிங்க ப்ரோ, இந்தாங்கண்ணே.
சரி பாரு.
ஆ சரிண்ணே.
கோமத்தான் வருது வலதுல இருக்க முடியும்.
முதல் வாரம் கையில் காசு விட்டு போங்க.
வாங்கிட்டேன். ஏன்னா இது ஏன் காசு. பால் போகத்துல ஒரு 15 பால் பாக்கெட் வாங்கிட்டு போனேன்.
அதான் ஜிபே பண்ணுறது கொஞ்சம்.
பெருசு தான் இங்கேருந்து போட்டு வாங்கிட்டு போனேன்.
வா வாங்கம்மா,
ஜூஸ் கொடுக்குறேன், வருஷம் வருஷம் கொடுக்குறேன், 15 வருஷம்.
ஐயா அதான் நானும் நேற்று வந்து 10 12,000 11,000 கொடுக்கணும் ஃபோனுக்கு.
ஆமா, கொடுத்து பாருங்க. அடுத்த வருஷம் நீங்க அதுக்கு மேல கொடுப்பீங்க.
வா வாங்கம்மா.
அதான் செய்ய போகிறேன். நீ போயிட்டு
முத முத இந்த 1 கிலோ தண்ணி பாக்கெட் கொண்டு கொடுப்பேன்.
உங்களுக்கு தெரியுமா தாப்பு தரேன் என்ன?
ஆ தனி போயிட்டு.
2 மூடை வாங்கி கொடுத்தேன். 2 மூடை தான் கொடுத்தேன், காலி ஆகிட்டு.
ஆமாம் ப்ரோ, நாளைக்கு போட்டு போகும்.
ஆனால் அதுக்கப்புறம் மறு வருஷம் அந்த கேன் தண்ணி பாக்கெட் கொடுத்தேன்.
வேலை இருக்குது நம்ம போட்டில்.
அதுக்கப்புறம் அந்த ஆரஞ்சு பழம் அது ஒரு 10 மூடை வாங்கி எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்தேன்.
எல்லாம் இன்றைக்கே போக வேண்டியதுதான். இந்த பாருங்க, பம்பு கொண்டு போயிருக்கோம்.
அதுக்கப்புறம் இட்லி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் காலையில சிலிண்டர்ல.
இப்போ நாசிலையும் கழட்டி கொண்டு வர சொல்லியிருக்காங்க.
அப்போ என்ன செஞ்சேன், சரி நம்ம இட்லி வியாபாரம் பார்ப்போம், இட்லி வியாபாரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இட்லி வச்சு 3 3 இட்லி இந்த எள்ளு துவையல்
ஹாய்.
ஆமாம்
டீசல் கலந்துட்டு தண்ணியோட காலைல அள்ளி ஊற்றணும்.
அதை வச்சு கொடுத்தேன். அது போயிடுச்சு.
இந்த டீசல் தான்.
அதுக்கப்புறம் பழரசம் வியாபாரம் எல்லாருக்கும் பழரசம் ரோஸ் மில்க்கு சர்பத்து கொடுத்தேன்.
நான் வண்டி விட்டு இறங்கும்போது போன இட்லி தான் நின்று போய்
எங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து கொடுத்தோம். இப்போ அவங்க
ஹாய்
வரமாட்டேன்ட்டாங்க. இப்போ என்னன்னா நான் மட்டும் ரோஸ்
பஸ் ஸ்டாண்டு
கோமதி அக்கா.
மில்க்கு தண்ணி பழச்சு.
அதை போனே வேண்டாம்.
அன்னைக்கு உள்ள வசதிக்கு என்னையோ அதை கணக்கு
செஞ்சு விட்ருவோம்.
அந்த சைடுக்குள்ள பஸ் எல்லாம் இறங்கி வர முடியல.
போயிட்டாருதானே.
அந்த வாசல் அதுல இருக்கு.
ஆ சரிண்ணே,
இந்த அங்கே போய் அந்த முக்கில் இருந்தா கொடுப்பேன். நீங்கள் அந்த முக்குக்கு போயிட்டு என்ன கடைசியில்
ஒரு ஹோட்டலுக்கு தானே.
ரொம்ப நன்றி அண்ணா.
ஆமா, இட்லி கொடுப்பாங்கல்ல,
நிறையா இருக்குது.
ஓம் நமச்சிவாய.
நிறைய கொடுக்கலாம்.
ஓம் ஓம்.
இங்க இருந்து வராங்க
சிமெண்ட் பாலம் ஏறுதுல, இறங்கணும்னா ரெண்டாவது இந்த சைட்ல
அதுதான் சுமார்
உள்ள வர்ற ஏரியால உள்ளுக்கு
திண்டு பதிக்கிறது அதுல வச்சு அப்படி போயிட்டாரு.
சின்ன படிக்கிற பத்தி அதுல பக்கத்துல அதுல கவர்மெண்ட் இது இருக்குது. அதே மாதிரி அதுல இருந்து போனேன்னா டிவன் ரெடியா நினைப்பேன்.
மண்டாடி அண்ணா வர்றாங்க.
நினைக்கிறேன்னு பார்த்தேன். அதான் வெளியில கேஸ் ஒரு 6-7 இட்லி அடி தின்னுட்டு இன்னும் பிஸ்னஸ் பண்ணதுக்கு
ஐயா இப்போ வந்திருக்கலாம்ல, பழரசம் குடிச்சிருக்கலாம்.
லைவ் வீடியோ போட்டுட்டு எந்த கம்பெனியில் போயிட்டு
ஆ சரிண்ணா சரி.
எப்படி ஆயில் ஒரு விட்டுல, ஆயில் ஒரு விட்டுல.
வேணாம்,
ஆ
டீசல் எவ்வளோ இது வெளியே போயிருக்கோண்ணே?
தண்ணியை குறைக்கணும்ல. தண்ணியை குறைச்சாதான் ஆயிலாம் வரும்
தண்ணியை குறைஞ்சா மாட்டினாதான் குறைக்க முடியும்.
ஆயில்லாம் வராது அதில், அது டீசல் தான் வரும்.
இல்லையா?
அப்படியே கழட்டி விட்டா சம்முக்கு சம்மு வச்ச கீழே வந்து கழட்டி போவாங்க.
அந்த ஆளை தூக்கிட்டு வரணும். அந்த அள்ளி தண்ணியை குறைக்கணும். அவன் சாயந்தரம்
தண்ணி குறைச்சி போய் அடிப்பீங்களா? இப்போ போயிட்டு வந்துடுறேன்.
ஃபங்க்ஷன் வீடா?
3 வீடு. நான் ஒரு வீடு தான் போக சொல்லியிருக்கேன்.
இந்த
அது பக்கத்து வீடு, நம்ம வீட்டுக்கு ஏற்ற வீடு.
சரி சரி.
3 இடம் பால் காய்ச்சி.
பால் காய்ச்சி தானே ஃபுல்லாக?
அதே மாமனாரோட அண்ணன் ஒரு வீடு ஏற்ற வீடு.
இப்போ தான் நம்ம முத முத பார்க்குறாங்க.
யார் என்னையவா?
உங்களை தான் வீட்டில் பார்த்துருக்காங்கல்லண்ணே.
முடிச்சுட்டு அடிங்க. அப்படியே போய் அவளை இப்போ அங்கே விட்டுட்டு அந்த வீட்டுக்கு வரும்போது போன அடிக்க. அங்கே தானே வீடு.
நானும் போகணும்ல, நான் போயிட்டு போய் சைன் பண்ணிட்டு விசேஷ
நீ சேவை மட்டும் கிளம்பணுமா? அவ்வளோதான். போய் டக்கு டக்குன்னு முகத்தை மட்டும் காட்டிட்டு வர வேண்டியதுதான். வேற முடிஞ்சு போச்சு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுருக்க வேண்டியதானே?
தண்ணி ஊற்றி விட்டாச்சு.
ஊற்றுனால தான் கொஞ்சம் பசையாக இருக்கு. இது திறப்புங்க. இதை எடுத்துட்டு அதை எடுக்காம விட்டது அது திறப்பு.
விசு போனடி, வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லு.
ம் வாங்க வாங்க.
கடவுள் எப்படி இந்த ஆளுக்கு 500 கையில் கொடுக்க சொல்லு.
ஹாய் ஹாய். வந்ததுக்கு லாபம்ண்ணே.
ஆமா, அவ்வளோ பேர் பார்க்க வேண்டிய வேலையா ரெண்டு பேர் தானே பார்க்கும்.
ரெண்டு பேரா?
4 பேர்.
விசு போனடி,
நான் இழுத்து போட்டானா?
அது இனிப்பா இருக்கோ?
அது நீயாச்சும் அவனாச்சு,
இனிப்பா இருக்கோ அக்கா?
ஆ
அது நீயாச்சும் அவனாச்சு. போனடி போனடி.
சாமி என்னன்னா பேச சொல்லுங்க. சாமி அண்ணா
ஏ கருமுண்டா கருவாயன்,
கொஞ்சம் வேலையா இருக்கிறதால கொஞ்சம் நம்ம பிஸியா இருக்கோம்.
வேலையா?
வேறதான் வேறதான்.
ஏ என்ன செய்யற? அங்கங்க பிரிக்க லூசு பையன்,
இருங்க.
சாமி அண்ணா இப்படிதான் பேச விட்டோம்னா கோட்டையை விட்டுருவாரு.
அங்கங்க பிரிக்காத தட்டி விட மாட்டேங்கான்.
ஒரு வாட்டி சாமி அண்ணா கேர மீன் உள்ள இழுத்துட்டு போயிருக்கோம், தப்பிச்சுட்டாப்ல. Just miss.
என்னைக்கு இவன் ஊக்கைக்கு வந்தாங்க ஏற உள்ள இழுக்க பிறகு
அது இல்லை,
என்ன அவர் சுத்திட்டாரு கையில,
அது தெரியலையா உங்களுக்கு? ஒரு நாள்
ஒரு ஊக்கு வாங்கணும். அந்த கம்பு கல்முங்கில் இங்கே கிடைக்குமா? பாலம் ஊக்கு வச்சான் என்கிட்ட தும்புல எடுத்துட்டு கேற வச்சு ஓடிட்டு கொண்டு ஊக்கு வச்சானே, ஊக்கோட விட்டுட்டான்.
ஊக்கோட போயிட்டு மண்டோக்கோட போயிட்டு.
அது மண்டாடி ஊக்கு வச்சுட்டான்னு சொல்லி மடக்கி பிடிச்சானே, ரோலோட அத்துட்டு போயிட்டு.
மீன் போயிட்டு.
மீன் போயிட்டு ஊக்கும் போயிட்டு.
ஆமா, மீனோட மண்டுக்கும் போயிட்டு
எவனாச்சும் பார்த்தோன்னா
மண்டுக்கு வேந்துரும், தட்டிடும்.
இல்லை அது ஊக்கு தட்டிருமுண்ணே.
இந்த இது வந்து உங்களுக்கு நாக்கு கிடையாதுல்ல, மண்டுக்கு தட்டி
நாளைக்கு போவோம் கடலுக்கு.
அது மண்டுக்கு வாங்கணும்.
ரெண்டு
வேற ஒரு ஜாமான் வாங்குறது கிடையாது. மண்டுக்கு கிளவுஸு அந்த கம்பு வாங்கணும்.
பிரவீன் அண்ணனை கேட்கீங்களா? பிரவீன் அண்ணன் சின்ன போட்டு நாளைக்கு, அவங்களும் நாளைக்கு தான் போகிறாங்க.
ரசி கொஞ்சம் வா, இது மாதிரி தட்டி விடுங்க.
ஆள் வேற
முடிஞ்சு கொஞ்சம் தான், ஒரு 2 வாரம் 3 வாரம் தான்.
சாமி அண்ணன் காலைல குளிக்கலையோ?
இன்னும் குளிக்கலண்ணே.
அது என்னைக்குமே குளிக்க முடியாது.
இந்த இனிமேல் தான் குளிக்க போகணும். இந்த வேலையை முடிச்சிட்டோன்னா இடத்த ஒதுக்கிட்டு
சரியான சிரிப்பு. ஊருக்கு மூக்கு வரும்போது வண்டி எடுத்து வந்திருக்காங்க.
யாருண்ணே?
வண்டி எடுத்து நான் அந்த பின்ன ஏற போனவன் டயரை பார்க்க டயர் நிலத்தோட இருக்கு.
அதெல்லாம் ஒரு பேர்.
என்ன உங்க டயர் பஞ்சரால இருக்கு.
இப்போ பைக்கும் வேலையில விட்டுருக்கேன்.
போன் ஏன் தான் வருது போல.
முன்னாடிக்க என்ன ஏன் போட்டு போகாது.
ஏன்னா இங்க தட்டி விட தானே உன்னை போச்சு, நீ அங்க போய் உட்கார்ற.
யார் இருக்கான்னு பாரு. உன்னைய தட்டி விட தானே கூட்டான்.
நான் பிரிட்டன்
ஆ
பிரிட்டன் பிரிட்டன்.
பீட்டோனா பிரிட்டோன் பிரிட்டோன்
இத்தானே இத்தானே
பிரிட்டோனா ரைட்டனா
அவன் தம்பி பேர் புரியிட்டேன்
சாமி நண்டு பொம்மைக்கு அப்புறம் உங்கள் வீடியோ உங்களை தான் ரசித்து பார்த்துருக்காங்களாம்.
இல்ல. ஆ பள்ளத்துல வேலை பார்த்துட்டு என்ன
என்ன செய்ய, போன ஓட்டும் போகாதுதான் நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக்.
வா.
கை
கூப்பிட்டோம் வீட்டில் போய், அவர் வீட்டில் போய் கெஞ்சாத குறையா கூப்பிட்டோம். நானும் மண்டாடியும் போய் கூப்பிட்டோம். மண்டாடி என்ன இல்லை, ஓனர் சம்மாட்டி சம்மாட்டி ரெண்டு பேரும் போய் என்ன வாங்கினான்னு பிடிச்சி இழுக்காத குறையா இழுத்தோம்.
போட்டு சமாட்டி கையை ரொம்ப போன ஓட்டு அந்த ஓட்டு வந்து வலை இழக்கிறதுனால கையெல்லாம் சொறியில எடுக்க ஆரம்பிச்சிட்டு, அதனால கை வீங்கிறதுனால தான் போன ஓட்டு போகல.
பொய் அவரு இந்த ஓபி அடிப்பாங்கல்ல, அதே மாதிரி ஓபி அடித்தார்.
மச்சான் வாங்க, வேலை முடிய போது வாங்க, ரெண்டு வாங்க.
ஓபி அடித்த அன்னைக்கு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பாடு 13,000 ரூபா, 2000 3000ன்னு கிடைக்கும் போது வருவாப்புல சாமி என்ன.
சாமிக்கும்
உழைக்கிற உழைப்பு எங்கேயும் போகாதுன்னு நம்மளை தேடி ஆண்டவன் நமக்கு எங்கிட்டு இருந்தாலும் கொடுப்பான்.
வாங்க.
ரெண்டு பேருமா குடும்பம் எப்படி இருக்கு? ஆ நல்லா இருக்காங்க ப்ரோ, அவங்க நல்லா இருக்காங்க.
சிவசேனுக்கும் சாமிக்கும் ஆமா வாங்க. எங்க இருக்கீங்க?
ஃபோனு வெயிலுக்கு ஹீட் ஆகுது பயங்கரமாக.
தண்ணி பிடிக்கும் வாங்க.
மண்டையே ஹீட் ஆகுது.
பைப்ல தண்ணி வரலையா?
இல்ல
ஆமா. சே.
ஜூஸ் குடிச்சது ஏப்பம் வருது.
ஆளு நிக்க முடியல.
அதான் தண்ணி, அதுக்கும் தண்ணி ஊற்றிருக்க வேண்டியதானே சாமிண்ணே?
இங்க ஏத்து
இல்லைண்ணே
பலகையில் தான்
எனக்கு இல்லை, அவங்களுக்கு தான் தெரியும்.
உங்களுக்கு சுடலையோ? ஹீட்டு ஏறும் எப்படியும் உடம்புக்கு.
ஏன்னா
கருப்பு பண்ணிக்கு இங்க பண்ணி தண்ணிக்குள்ள தான் கிடக்கும்.
ஆ
கரண்ட்டுக்கு தான் பார்த்தா சாக்கடிக்கும். நம்ம கேட்காம கூட எல்லாமே இதாகும்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
என்ன சொன்னீங்க? கேட்கல.
அவன் ஒரு
போன் அடிச்சுட்டியா? போன்
நான் ஒரு வாட்டி தான் சொல்லுவேன்,
பைத்தியமா
வாங்க அவனுக்கு.
அதுக்கப்புறம்
சொன்னதே இப்போ சொல்ல தெரியல அண்ணனுக்கு.
எடுத்துக்கோங்க.
எங்க
இரு.
என்னாச்சு?
வாங்கியாச்சு, அப்புறம் என்ன வாங்க.
என்னத்த சொல்ல, அவளத்தையும் வாங்கி முடிஞ்சு ஒரு உல ரெண்டு உல கிடக்கும் போது போடணுமா? வாயில பினாயில ஊத்தி கொளுத்த.
எந்த ஊர்ல இப்ப நாயில் எரியும்?
அதெல்லாம்
எந்த ஊர்ல இப்ப நாயில் எரியும்?
இப்போ உள்ள பினாயிலாம் நல்லா எரியத்தான் செய்யும்.
நாளைக்கு போட்டு கடலுக்கு போகணும்.
வேலை
அது நமக்கு போட்டுக்கிறதா கிடையாது.
இது
பிச்சை எடுங்க.
அது விஷயப்படாது இருக்கு. ஆமாம்
பிச்சை எடுப்பேன்
நமக்கு சொந்த காசுல அப்படி வைக்கல,
ஆமாம், நம்ம போட்டு நம்ம
எடுப்பேங்க.
அண்ணா வெளியே கிடக்கு.
சொந்த காசுல கிடைக்குமா?
என்னமா புது வலை தந்த மாதிரி பழைய
அண்ணா அண்ணா வெளியே கிடக்கு.
ஒரு வாரம் ஆகும்.
டம்மி பீஸ் வலையில வந்துட்டு பிச்சடிங்க.
ம்.
இப்போ தான் பார்க்குறாங்க.
மஞ்சள் வரைக்கும் நேற்று தான் கடலுக்கே முதல் கடலுக்கு போயிருக்கு.
ஆமா, மஞ்சள் வலையை நான் போகும்போது நல்லா மாவு வச்சு கட்டி கட்டிட்டு போனேன்.
ஒரு மாதம் ஆகி.
15ஆம் தேதி முடியுது. ஆனால்
ம், அது அப்படியே டவுன் ஆயிட்டு.
மீன்பிடி தடைக்காலம் வந்து 15ஆம் தேதி முடியுது. ஆனால் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறனால போட் வந்து திங்கக்கிழமை தான் போகும்.
திருச்செந்தூர் வாரண்டியா? அதுவும் வரல.
உழைச்சி
சாமி சாமி
சரி.
உழைச்சி தர வருமானத்தை
சாமி இது
அடுத்த வாரம் திங்கக்கிழமை, இந்த வாரம் கிடையாது.
வாங்குறீங்க. அப்ப பணத்தை போட வேண்டிய வலை புது வலை எடுத்தார வேண்டியானே. வருமானத்தை மட்டும் வாங்கி வாங்கி வைக்கீங்க, இறையா முடிச்சு அரிச்சிடாம என்ன
உங்களுடைய குரல் நன்றாக இருக்கிறது. ரொம்ப நன்றி அண்ணா.
பணத்துக்கு இங்க பிச்சை எடுக்கிறப்பா.
சாமி
அணுக்குட்டி
ம்
பெரியா இருக்காம்பா. மீன் கடிச்சாரு, கத்தி கத்தி கையில
சாமி அண்ணா, என் குரல் நல்லா இருக்கான். சாமி அண்ணா, என் குரல் நல்லா இருக்கான்.
ஆ
ம்
அப்படி வருது, அப்படி
ஆமா, உங்க குரல் நல்லா தானே இருக்கு.
வீடியோக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களோ?
அதே மாதிரி நான் பாட்டு பண்ணா நல்லா தான்
ஓடி கத்தியா.
ம்.
சாமி நம்ம பாட்டு பாடுங்க.
இருக்கும்.
சாமி நல்லா டான்ஸ் ஆடுவாங்க.
பாட்டு பாடவா, தாளம் போடவா, சாடை சொல்லவா,
சரி சரி சரி. அப்படி என்ன இது அப்படி
சாடை சொல்லு
பழகி கொள்ளவா, சாமிநாதன் போல நானு
எல்லாம் சரி.
போது
பாடி அல்லவா.
ஏன் சரி, கடல்ல விழுந்துட்டு நீ மெசேஜ் கடல்ல விழுந்துட்டு பார்க்க
பாட்டு பாடுற நேரத்துல போடாத வாய் கொடுத்து சீரியஸ்டானா பாட்டு கட்டாய்.
அங்க
தண்ணியில கடல்ல விழுந்துட்டேன்.
இருக்கிற வெயிலுக்கு எனக்கு மண்டை வேற காயுது, சூடாகுது.
ஆ சரி, நைட் அடி.
சில டெண்டு போடுறதுக்கு நான் நேற்று எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேனே.
நம்ம போட்டு கடலுக்கு வந்துட்டு போகிறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் ஆயிரும்.
மூலாக்கு வளைஞ்சவங்க
ஆ சரி.
நம்ம கடலில் வச்சே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைம் நிறையா இருக்கும். அப்போவுமே பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக கோர்வை எடுத்து வச்சுருவேன்.
வந்து வளைஞ்சவங்க சும்மா நான் கத்தில இருப்பேன்.
வீட்டில் வந்து மொத்தமாக ரெக்கார்ட் பண்ணிடுவேன்.
முதல்ல நான் தான் கத்தில இருப்பேன்.
கட்டி வெட்டி இருக்கிறக்கா.
காணாதது வளையிறது நான் தான்.
ஆனால் என்ன கொஞ்சம் இதாக தான் இருக்குது ரெக்கார்ட் பண்ணும்போது.
ஆனா வெட்டுறது நான் தான் முதல்ல இருப்பேன். ஓலை
ஒரு சில வீடியோவில் நல்லா பேசுவேன், ஒரு சில வீடியோவில் டென்ஷன் ஆயிரும் நம்மளுக்கு. ஏன்னா வீட்லேயும் வேலைகள் இருக்கும்.
ஆமா, அது வேற குழந்தை இல்லை.
வெட்டி விடுறது நான் தான் முதல்ல இருப்பேன்.
சாப்பாடு
வீட்டுல போய் வாங்கிட்டு எடுத்துட்டு வா, போ.
அப்ப இவனை கூட்டி போயிட்டாமா?
சாமி
ஆயிருச்சு ஆயிருச்சு, மேரேஜ் ஆயிருச்சு.
முதல்ல எப்படி கத்தி கத்தியா
அப்போ நீ கூட வாங்கிட்டு போ தானே, நீ சாப்பிட்டு வாங்க.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் வேணும்.
கவலைப்படாத, போயிட்டு போய் ரெண்டு கண்ணி போயிட்டு போய் விட்டுருங்க.
அப்ப நான் வண்டி வருவாங்க, வண்டி
நான் முதலில் அனுப்பிய மெசேஜை பாருங்கள்.
ஆ என்ன முடிச்சுட்டு வந்தால் வந்து போயிட்டு அடிக்க வந்துடலாம்.
இப்போ தான் பார்க்குறீங்கன்னு அனுப்புனீங்க தானே? ம் ம்.
கோயில் வந்து
இது விஷயத்துல தலைவிடாத என்ன செஞ்சான் தெரியுமா?
தூர தள்ளி தூரம்
தாடிக்காரன் அன்னைக்கு பைக்கில் கத்தி எடுத்து வச்சிருக்கான்.
நாம தானே பார்த்தோம்.
பார்த்தோம்ல, அங்க நேற்று நல்ல டீ போதையில அவன் வீட்டு வாசல்ல அவன் பொண்டாட்டி வீட்டு வாசல்ல இருந்து வெட்டப்புறம் குத்தப்புறம் அங்க கடந்துட்டான்.
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லண்டன்லேருந்து பேசுகிறாங்க சுப்பிரமணியன் சிவதரன்.
வண்டியை கொடுக்காத வண்டியா
போலீஸ் கேஸா இருக்கு. என்ன பாரு, நீ தான் உன் பொண்டாட்டிட்டே சொன்னியா புள்ளைய வச்சுட்டு இல்லைன்னு சொல்லி அதையும் சொல்லி இருக்கான். விஷயத்தை கேளு, தேவையில்லாத வேலை நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
வண்டியை கையில கொடுக்காத.
குடு.
போட்டுது நம்ம பிள்ளைய வளர்த்தோமா, நம்ம பிள்ளைய வளர்த்தோமா, நம்ம வளர்த்தோமா பற்றி
இதுல என்ன இருக்கேன்னா எந்த பிள்ளை இருந்தாலும் நம்ம பிள்ளை தானே.
நம்ம பிள்ளை தானே வளர்த்து நம்மள்ட்ட போய் நம்ம சொன்னா.
அத வந்து இன்னைக்கு பெற்றவங்களுக்கு அந்த இது இருக்கும்ல.
ஹாய் ப்ரோ.
நானே என் பேரன் பேச்சில் கடைக்காரி கூட முடியும்.
இப்ப அவதான் என்ன சொல்றாங்கன்னா, நீ போறியா இல்ல அவ பேசுறா, நீ எங்க எங்க போறேன்னா போ, புள்ளைய தந்துட்டு போ, நான் வச்சுக்கிறேன், நீ வாரியா வந்து புள்ளைய வாங்கிக்க.
அன்னைக்கு சைக்கிள் எடுத்துட்டு சைக்கிளை வச்சுட்டு கடைக்காரி
யாருண்ணா அந்த அவரோட பையனையா?
அந்த திங்காதவன்
என் மருமா போடிக்க அப்படின்னு கொஞ்சம் எம்மா
லாரிக்காரரு
இதான்
மாமா பயலை
சரி சரி சரி. ஆ
சில பேரே பார்த்துருக்கேன்பா.
காணாமம்மாண்டி. ஏ சேதனை கதைகள்ங்க. அன்னைக்கு மருமா போடிக்கா மாமா பயலை காணாமம்மாண்டி.
போலீஸ் கேஸ் விசாரிக்க கவனம்.
அதுதான் நான்
அதான் என்ன சொல்றாங்கன்னா வல்லத்துல
என் மருமா போடிக்கா மாமா அந்த பயலை காணாமம்மா பாருங்க மாமான்னு சொல்லி பார்க்க கடைக்கால வந்து நிற்கிது.
அவங்க சேட்டை அதிகம் அந்த பையனுக்கு.
அதோட அவன் இவன் வீட்டில் விட்டு போயிட்டான். அவன் கொண்டு என் வீட்டில் தள்ளி விட்டு போயிட்டான். 6 நாள் 9 நாள் என் வீட்டில் தான் இருந்துச்சு. இது ஒன்று இப்போது
அது இல்லாம கடல் போய் 8 9.
6 நாள் தானே.
என் புள்ளியில கடைக்காரி விட மாட்டேன்.
ஆமா, கூப்பூர்ல இருந்தாலும்
பேரம் பற்றி விடிய அவன் கடைக்காரி போய் அது நான் போயில வர அப்படின்னு வண்டியை கொண்டு வீட்டு விட்டேன் அப்படின்னு சொல்லி சைக்கிளில்
பத்தியா 10,000 3000 பங்கு வாங்கிட்டு எல்லா தேடி வரையும் சும்மியாட்ட போயிட்டு இங்க வேலை பார்க்குற ஆட்களை பத்தியா?
சேஷண்ணே
ஆ சரி
லைவ் லைவ்.
எங்கள் வீட்டுக்கு இருக்குதா
வராதீங்க.
நாளைக்கு தான் கொண்டு போகணும்.
போயிட்டு வந்து என்ன செய்றீங்க?
எல்லாரும் பிஸியாக இருக்காங்க போல சண்டைனால.
போயிட்டு வந்து என்ன செய்றீங்க?
இது சைக்கிள் திருப்பி
அங்க என்ன புடுங்குற வேலையா இருக்கு?
விஜய் வரலையா?
ஆ அவன் கன்னியாகுமரிக்கு லாஞ்சி போறான்.
விஜய் வரலையா?
என்ன அவன் மச்சான் இறந்தால சம்பளத்துல போய் நீ சுரேஷ் இறந்துட்டான்.
ஆமா,
என்ன
ரொம்ப சொல்லுவாங்க. உன் காலையில சுரேஷ் பிள்ளைக்கு அடிபட்டிருக்குன்னா நான் சொன்னேன்.
வந்தேன் ரெண்டு பேரும் சொல்லிட்டு முடியாம வந்துட்டு அங்கொண்டு வச்சுட்டாங்க.
நான் சுரேஷ் மச்சான் நாங்க அடி
என்ன யாரும் வரக்கானோம் மெசேஜ்.
சுரேஷ் மச்சானுக்கு அடிபட்டிருக்கு, ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க நான் சொன்னேன்.
பிஸி ஆயிட்டீங்களா?
உன் காலையில அப்படி விழுந்துரும்.
முடியாம இருக்குல்ல சொன்னேன்.
சுரேஷ் மச்சான் அடிபட்டிருக்கு, வீட்டுக்கு ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னேன்.
கடைசியில போய் நான் இங்கிருந்து போனேன், அவனை பார்க்க, அவனையும் பார்க்க போனேன்.
நீ எப்பா ஆஸ்பத்திரி கூட்டு வந்துட்டா, ஆஸ்பத்திரில இருந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்கன்னு சொன்னேன்.
மண்டே காட்டினான் நல்லா.
நீ அன்னைக்கு என்ன நிக்கிற அவசரத்துல நின்னு
அன்னைக்கு எல்லாரும் ஒரு மாதிரி பேசியிருந்தாங்கல்ல. அவன் ஒரு தடவை பேசுறது மறு தடவை கிடையாது, யாரும் கிடையாது,
அதான் இது வரணும், நாள் ஆகணும்.
அதெல்லாம் கிடையாது. தெளிவா இருக்கான்,
ஆறு ஆஸ்பத்திரில இருந்து கூட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்களான்னு சொன்னேன்.
என்னாச்சு, நெட்டு கிடைக்கலையா எதுவும்?
தெளிவா இருக்கான். நான் அண்ணன் பக்கத்துல இருந்து பேசிட்டு வீட்டு இந்த கலெக்டர் விருந்தெல்லாம் வாங்கினான்ல, அந்த இது எல்லாத்தையும் காட்டினா எல்லாத்தையும் செல்லுல இருந்து நல்லா பாத்துக்கிட்டு இருக்கான். இப்ப அடுத்தாப்புல இப்போ ஒரு இது வாங்கினா இல்ல,
அது அதான்
இந்த இவ்வளவு பெருசு ஒண்ணு கொடுப்பாங்க போட்டோ போட்டு.
சீல்டுண்ணே சீல்டு.
ஆ சரி,
சேஷன் தான் நான் இல்லை. என்னண்ணே
ரொம்ப கொடுத்து வச்சிருந்தா இதை புள்ள பக்கத்துல இருந்து பாக்கணும் பாக்கணும்னு சொல்லி எதுக்குமே இல்லாம போயிட்டு.
தொழில் அப்படி, அது ஒன்றும் சொல்ல முடியாதுண்ணே.
அங்கே நீங்கள் போனால் தானே அங்கே குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
அதுதான் சொல்லணும்ல.
என்னத்த குடும்பத்தை இன்னைக்கு உழைக்க நாளைக்கு உழைக்க எல்லா நாளும் உழைக்க தான் செய்யறோம். இதுதான் நம்மளுக்கு பெருசு.
இப்போ நீங்கள் கடலுக்கு போகாமல் வீட்லேயே இருங்க, புள்ள படிக்க போட்டும்.
கூப்பிடாம இருங்க,
போங்க கடலுக்கு நீங்க
கூப்பிடாம இருங்க.
இல்லை பணத்தை வாங்கிட்டு போங்க.
போங்க. உங்க பணத்தை தூரம் இருந்து வாங்கிக்கிறீங்க, பக்கத்துல இருந்து வாங்காதீங்க.
பணத்தை வாங்கிட்டு போனால் உங்களை ஏன் கூப்பிட்றோம் நாங்கள்? இது தேவையா எங்களுக்கு?
எங்களுக்கு பணத்தை தூரம் இருந்து வாங்கிருங்க ஐயா, பக்கத்துல இருக்க. ஆமா, இப்ப உங்களுக்கு என்ன வேலை இதுல?
கொடுத்துட்டு போனா
இதுல என்ன வேலை இப்போ உங்களுக்கு?
என் பணத்தை வாங்கிட்டு போனால் நான் ஏன் கூப்பிடணும் உங்களை?
நேரம் ஆயிட்டு போத காசு எடுத்துட்டு வரும், கடை போவோம். பள்ளத்தை சேர்த்த காசு ஒரு 1000 ரூபா தருவானே.
சரி சொன்ன சார்.
சம்மாட்டி மாதிரில இருக்கானா வெட்டி பேச்சு போட்டு போற வீடியே.
நாங்கள் உங்க பணத்தை போட்டு நாங்கள் வெட்டி போய் நாங்கள் வெட்டியாக இருந்துக்குமே.
நான் சம்பாதிக்க
பணத்தை வெட்டி தானே போட்டீங்க, பணத்தை போட்டு வந்து வேலை பார்க்க சொல்லுங்க.
கொண்டா என் கையில் உங்க பணத்தை வாங்கிட்டு போங்க, நான் வெட்டி ஆக மாட்டோமே.
எங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்டு ஆளுக்கு 500 ரூபா நாங்க வாங்கிட்டு போயிடுவோம். என்ன நாளைக்கு மகளிருக்கு வல்லதுக்கு அப்போ ஒரு 500 ரூபா போ.
ஏன்னா அப்போ இன்னைக்கு தேக்கி போகிற பிளான் இருந்துச்சே, கேன்சல் ஆயிட்டா?
யார் வந்தாலும் நான் பணத்தை வாங்கிட்டு காமத்துக்கு போகிறேன், குட்டிக்கு போகிறேன், யாரும் போகிறீங்களா?
அது எப்படி போக முடியும்?
வீட்டுக்கு போனா என்ன ஏன் சொல்றீங்க? செஞ்சு சொல்லாம போங்க.
நான் வீட்டு போன பிறகு போன அடிக்கணும்.
சரிங்க, பாய்.
நீங்க யாருன்னு சொல்லி எனக்கு தெரியும் கேட்டீங்களா? நான் யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஆனா என் வண்டிக்கு தெரியாது சொல்லிட்டேன்.
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் யாருன்னு.